உங்களுடைய ஆட்டங்கள்லாம் அப்படி நிலைக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களை, நான் படித்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள், காலு லன் நுஅ்திரக அலா மா ஜாஅனா மினல் பையினாத் வல்லதி ஃபத்தரனா. முஸ்லிம்கள் ஃபிரௌன் காலத்தில் மட்டுமல்ல, நபி காலத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கும் சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடியது. காலு லன் நுஅ்திரக அலா மா ஜாஅனா மினல் பையினாத். ஒரு முஸ்லிம்கிட்ட போய் கேட்டா சொல்லுவான், எங்களுக்கு முதல் செய்தி எங்கள் திருக்குர்ஆன், எங்களுடைய ஆதாரம், எங்களுடைய அத்தாட்சி திருக்குர்ஆன். இரண்டாவது வல்லதி ஃபத்தரனா, எவன் எங்களை உருவாக்கினானோ அவன். இந்த குர்ஆன் எந்த அல்லாஹ்வை காட்டியது அது. அதுக்கு முன்னாடி எந்த பயல்களுக்கு நாங்க தலை சாய்க்க மாட்டோம். நான் சொல்லல, it is the word of Quran. அல்லாஹ் சொல்றான், வலன் நுஅ்சிரக், நாங்க பொருட்டாகவே கருத மாட்டோம், ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், எங்கள் சிந்தனையில் கூட நீங்கள் வரமாட்டீர்கள். எங்களுக்கு முதல் அல்லாஹ் இறக்கிய வேதம், இரண்டாவது எங்களை படைத்தவன். இதுல படைச்சவன் சொல்ல ஃபத்தரனா, எங்கள் இல்லாததிலிருந்து எங்களை கொண்டு வந்தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபக்தி மா அன்த கால், you judge what you want to judge. நீங்கள் எதை தீர்ப்பளிக்க நினைக்கிறீர்களோ அளித்துக் கொள்ளுங்கள், உங்க தீர்ப்பு என்ன வேண்டாலும் இருக்கட்டும். ஆனால் இன்னமா தக்தி ஹாதிஹி ஹயாத்தி துன்யா, இது உலக வாழ்க்கைக்கான தீர்ப்பு, எங்களுக்கான தீர்ப்பு இல்லை. ஒரு முஸ்லீம் சொல்லுவான், நீ சொல்றது உலகத்திற்கான தீர்ப்பு. அவன் சொல்லுவான், மா உரீக்கும் இல்லா மா அரா. லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் ஃபிரௌன் சொன்னான், ஒரு மூமினானவர் எழுந்திருந்து சொன்னார், அடே அல்லான்னு சொல்றதுக்கு நாடா இந்த மூசாவை கொல்ல போற அப்படின்னு கேட்டார். அப்ப ஃபிரௌன் சொன்னா, மா உரீக்கும் இல்லாமா அரா, எதை நான் சரி என்று கருதுகிறேனோ அதுதான் உனக்கும் சரினா. What a beautiful word. அந்த ஆயத்தை படிச்ச உடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. மா உரீக்கும் இல்ல, நான் எதை சரின்னு நினைக்கிறேனோ உனக்கு தான், உனக்கும் அதுதான் சரி. நான் மாட்டுக்கறி சாப்பிட நீனும் சாப்பிடக்கூடாது, நான் இப்படி சட்டை போடல நீ ஏண்டா நீ நினைக்கிறது இல்லாமா சரி. அந்த வேதத்துல அல்லாஹ் கேட்கிறான், நீ என்னடா நினைப்பது? அல்லாஹ் ஒண்ணு நினைச்சு வச்சிருக்கான், அது நடக்கும். காலங்கள் கனியும். இந்த உலகத்தில் பொய்மை என்றைக்கும் ஜெயித்ததே இல்லை, அது மேலே ஏறுவதை போன்று இருக்கும், ஒரு காலத்தில் தோற்கும். நானூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இல்லாமல் போனார்கள். சத்தியம் என்றைக்கும் ஜெயிக்கும், அது எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரியே, அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சத்தியம் சத்தியம் தான். நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம், எங்கள் அல்லாஹுவை பிடித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு வேறு யாருமே கதி இல்லை. ரப்பே உன்னை தவிர எங்களுக்கு கதி இல்லை.